சில தினங்களுக்கு முன்னால் தூத்துக்குடி ஜெர்மன் பாலஸ் ஸ்டேஷன் அங்கே டெண்டர் விடப்பட்ட பொழுது அந்த டெண்டர் குறைவான ஒப்பந்தம் புள்ளி கோரிய ஒரு நபரை அவர் வீட்டுக்கு சென்று சில ரவுடிகள் சிலருடைய தூண்டுதலின் பேரில் திமுக மன்னரின் பேரில் இன்றைக்கு அவர் வீட்டுக்கு சென்று அவர் தாயார் அவருடைய மனைவி இருக்கும் பொழுது வீட்டை அடித்து நொறுக்கி உன் மகனை உடனடியாக டெண்டரை எடுக்க சொல் இல்லையே நாங்கள் என்ன செய்வோ எங்களுக்கே தெரியாது என்று மிரட்டி கொலை மரட்டில் வந்திருக்கின்றார்கள் இந்த டெண்டரை வாப வேண்டும் என்ற அடிப்படையில் சொல்லியிருக்கின்றார்கள் இதற்காக அந்த நபர் இன்றைக்கு காவல் நிலையத்திலே புகார் அடித்து இந்த புகாரின் அடிப்படையில் அங்கே சென்று அடித்து நொறுக்கியவர்களை மூன்று பேரை கைது செய்திருக்கிறோம் என்று கூடுகிறார்கள் ஆனால் இதுவரை யார் கைது செய்யப்பட்டதாக தெரியவில்லை எப்படி யார் தூண்டினார்களோ அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கவில்லை இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கொல கூட்டஞ்சியராகனா கொல கூட்டஞ்சிய தூண்டுறவங்களுக்கும் அதே தண்டனை தான் உண்டு ஆனால் அது செய்யலை இதுக்காக காரணம் என்னன்னு உள்ள போய் பார்க்கும் போது திருமல்ல ஊட ஊழல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அங்க பார்த்தீங்கன்னா சின்ன வேலைக்கும் அதுக்கு அமௌண்ட்டை கூட போட்டு அதை வந்து டெண்டரை கூட போட்டு கோடி அதில் கமிஷன் வாங்குகிறாங்க அதிகாரிகள் இதில் உடந்த நிதி இழப்பு இதனால் அரசுக்கு மிக அதிகமான நிதி இழப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது அதனால தான் நாங்கள் சொல்கிறோம் சிபிஎம் விசாரணை வைக்கணும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதில் கூலிங் பைப்புன்னு ஒரு பைப் உண்டு அந்த பைப்பு வந்து தண்ணி உள்ளது கடலில் எடுத்து அதை கூலிங் ஆக்கி அது போய் சூடாக வெளியே போயிடும் அது உடைஞ்சி அது சாம்பல் கலந்து வந்தப்போ அந்த இதை பார்த்தீங்கன்னா அதுக்கு பல கோடி ரூபா கொடுத்து இது பண்ணி கொடுத்துருக்காங்க அது மிஞ்சி பணம் வேலை பத்து கோடி ரூபாய் முடிஞ்சிடும் அதுக்கு அதிகமாக ரெண்டு போட்டு போய் அந்த பணத்தை அடிக்க பார்க்காங்க அரசுக்கு இழப்பீடு பண்ணுறாங்க இது மட்டும் இல்லை அங்கே ஒன்றாவது யூனிட்ல ரெண்டாவது யூனிட்ல பயர் ஆச்சு பேனையில் இந்த பயர் ஆனப்போ அதுக்கு கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பத்தாறு கோடி ரூபா கோடி இருக்காங்க அவரோட வேலைக்கு அவரோட வேலை வராது அமௌண்ட் ஆனால் இவங்க என்ன செய்யறாங்கன்னா இந்த சென்னையில் இருக்கின்ற ராதா இன்ஜினியரிங் அந்த இதுக்கு கொடுக்கணுங்கிற அடிப்படையில் எல்லா வேலையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இன்னைக்கு கூட இந்த வேலை அந்த தம்பியை மிரட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் ரூபா வேலை வந்து ஒரு கோடி ரூபா இருக்குன்னு ரெண்டு கோடி ரூபா இருக்கு அதை இருபதா பிடிச்சு போட்டிருக்காங்க நீ ஒரு வீடு கட்டுறோம்னா அந்த வீடை வந்து நம்ம ஃப்ளோருக்கு தனியா லிண்டலுக்கு தனியா ரூப்புக்கு தனியாவா ஒருத்தரையே காண்டிட்டு கொடுப்போம் ஒரு வீடு கட்டுறதுக்கு மொத்தத்தில் தான் கொடுப்போம் ஆனால் இவங்க அப்படி இல்லை தனித்தரையா பிரித்து கொடுத்துருக்காங்க பிரித்து கொடுத்து ஆனால் மொத்தமாக ஒரே ஆட்டே இது பண்ணுறாங்க அதை பண்ணுறாங்க இது காரணம் அதிகாரிகள் அதிகாரிகள் உடந்த திமுகவுடைய அங்கே இருக்கின்ற காண்டிருக்காங்களுக்கு அந்த அதிகாரிகள் உடந்த இன்னைக்கு அந்த அடிப்பில் அவங்க பார்த்தீங்கன்னா அவரு குறையாக போட்டிருக்காரு திட்ட குறையாக போட்டனால அவங்கள வந்து எடுங்கன்னு மிரட்டி அடிக்காங்க இதை கேட்க யாருமே இல்லை நாங்கள் இதை வந்து முன்னாள் முதலமைச்சர் கழகத்துடைய பொதுச் பொற்கால ஆட்சி தந்த மரியாதை மரியாதைக்குரிய எடப்பாடி அவருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று சிபிஐ விசாரணை வைக்க வேண்டும் அப்படி ஆலோசனை பெற்று கண்டிப்பாக பெரிய போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை கைது செய்ய வேண்டும் இது முறையான முறையில் டெண்டர் விட வேண்டும் இன்னைக்கு அரசுக்கு இழப்பீடு பண்ணியிருக்கின்ற ரொம்ப இழப்பீடு பண்ணியிருக்காங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு தெருமலை பார்த்தீங்கன்னா உள்ள பயங்கரமாக நடந்து கொண்டு இருக்கின்றது சாதாரண வேலைக்கும் பார்த்தீங்கன்னா டெண்டர் அதிகமாக ரேட்டு போடுறாங்க நீங்கள் ஒரு வேலை பத்து லட்ச ரூபா முடியல அது ஒரு கோடி இது பண்ணுறாங்க அந்த அளவுக்கு ஒரு முறையேற்ற தன்மை நடைபெற்று கொண்டிருக்கின்றது இந்த ஆட்சியில் அது மட்டும் தான் தூத்துக்குடி மாநகராட்சி எடுத்துக்கிட்டீங்களா உங்களுக்கு தெரியும் நீங்கள் பார்த்துருப்பீங்க ரோடு போட்டுக்கிட்டே வராங்க பின்னால் ஒருத்த உடைச்சிக்கிட்டே வரான் அது என்னன்னே புரியல ரோடு போட்டுக்கிட்டு வரான் ஒரு பக்கம் ஒரு ரோடு போட்டுக்கிட்டு வரான் ஒரு பக்கம் அதை உடச்சிக்கிட்டே வரான் இருந்தால் கேட்டால் பைப்பு இருக்கிறான் இங்கே பைப்பு அதை நீ போல பைப்பு போட்டு ரோட போட வேண்டியான நான் கேட்குறேன் எவ்வளோ இடங்களும் ரோடு போடாமல் இருக்கு தண்ணி வீராக கொண்டு இருக்கின்றது இதெல்லாம் அவங்க செய்யவே இல்லை எதை செய்யணுமோ அதை செய்யலை நீ பார்த்தீங்கன்னா டெண்டர் போட்டு முறையாக டெண்டர் வந்து கார்பார் பண்ணி அதுக்கு பிறகுதான் அதை உடைச்சு பார்த்து யார் குறையா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க இதான் நீதி ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாநகராட்சியில் டெண்டரே விட மாட்டாங்க வேலையை கொடுத்துருவாங்க வேலை செஞ்சு முடிச்சிருவான் பெறாவட்டி நெண்டர் வாங்குறாங்க இது புதுசாக இருக்குது இந்த ஆட்சியில் நீங்கள் இப்படி தான் நடைபெற்று கொண்டு இது இங்கே தமிழ்நாடு பூரா அப்படித்தான் நடைபெற்று இந்த ஊழல் ஆட்சி இப்படிதான் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது இது இப்படி தான் நடக்கும் அதனால தான் த எ எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பித்தது இந்த ஊழல் ஆட்சியை ஒழிக்கிறதுக்கு தான் ஆரம்பித்தாங்க அதான் அடிப்படை நீங்கள் அதை இவங்க பழைய மீண்டும் நீங்கள் அவளுக்கு அவர் செஞ்சாரு அப்பா செஞ்சாரு நீங்கள் மகன் செய்கிறாரு இதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அதனால முறையாக செய்யணும் சிபி விசாரணை வைக்கணும் இல்லாட்டா நான் எடப்பாடியார் முன்னாள் முதலமைச்சர் கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் அவருடைய ஆணை பெற்று நான் கண்டிப்பாக இந்த தெர்மல் பவர் சேஷன் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்